தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். சனி வக்ரம் எப்போ ஆரம்பிக்கணும்? நவம்பர் 15 16லேருந்தே சொல்கிறேனே, விடிப்பட்டு பிப்ரவரி 10 வரைக்கும் அந்த சனி வக்ரமானது உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்களும் அதிர்வலைகளும் முன்னேற்றங்களும் ஏற்பட போகிறது அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் தன்னுடைய ராசியை பொறுத்து பலன்கள் கூறப்படும். இதில் நிறைய விஷயங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, முதல் முதல்ல இப்போ இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த பதிவை பகிர்ந்து பயனளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இதில் என்ன ஸ்பெஷல் sani vakra nivarthi அப்படின்னு இந்த 54 நாட்களில் என்ன நடக்க போகுது? 54 நாட்களில் ஒரு நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக அமைஞ்சாலும் இந்த 54 நாட்களை நீங்கள் மறக்க முடியாது. sani vakra nivarthi வக்ரம் அடையும் போது சில ஏமாற்றங்கள், சூழ்ச்சி உள்ளவங்களெல்லாம் உங்களை சூழ்ந்திருக்கும் போது நிவர்த்தி ஆகும்போது நல்ல நிலைமைக்கு நல்ல இடத்துக்கு நீங்கள் வருவீங்கன்றது நிதர்சன உண்மை. sani vakra nivarthi அப்போது சனி உடைய விஷயங்கள் எல்லாமே தன்னுடைய ரேயை கம்ப்ளீட்டாக காட்டும், கான்ட்ரிபியூட் பண்ணும். அதை நீங்கள் மறந்துடாதீங்க. உங்களுடைய கோயில்களுக்கு சென்று வழிபடுவது, sani vakra nivarthi அப்போது விநாயகரை வழிபட்டு அர்ச்சனை செய்வது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். நீங்கள் அப்படி பண்ண முடியல அப்படின்னாலும் மனதார கடவுளை நினச்சிக்கோங்க. இந்த sani vakra nivarthi உங்களுக்கு என்னென்ன எந்தெந்த ராசிக்கு சாதகமோ பாதகமோ அப்படிங்கிறது இப்போ முழு விவரமான காணொலியை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க. எப்போவுமே விநாயகரையும் குலதெய்வத்தையும் பிடிச்சிக்கோங்க. அது மாதிரி முன்னோர்களுக்கு திதி கொடுங்க. இந்த ரெண்டு விஷயம் யார் பண்ணுறாங்களோ இவங்களுக்கு நல்ல காலங்கிறது இயற்கையாகவே இருக்கும். இந்த ரெண்டு விஷயம் அவங்க பண்ணிட்டாங்கன்னா இந்த sani vakra nivarthi மிகப்பெரிய நற்பலன்களை ஏற்படுத்தும். ஏன்னா சனி வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணாலும் பிடிக்கும் அவருக்கு. ஏன்னா அவங்கள வந்து பிடிக்க முடியாதுன்னு அவருக்கு தெரியும். ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணாலும் அவரை பிடிக்க முடியாது, விநாயகர் வழிபாடு பண்ணாலும் பிடிக்க முடியாது. அது மாதிரி குலதெய்வத்தை மீறியும் ஒன்றும் செய்ய முடியாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்களோட தாய் தந்தையை மதிச்சுக்குங்க. இன்னொரு விஷயம், அன்னதானம் பண்ணும் போதும் சனிக்கு ஒரு நற்பலனை கொடுப்பார், ஆசீர்வாதத்தை கொடுப்பார். நல்ல பலனை வாரி கொடுக்கறது சனி கொடுத்தா யார் தடுப்பாங்கிற மாதிரி சனி நல்ல பலனை கொடுத்தா யாருமே தடுக்க முடியாது. சில பேர் சில தெய்வங்கள்லாம் பார்த்திங்கன்னா சில தடைகள் வரும், இந்த சாமியை தவிர்த்து வேறு எந்த சாமிக்கும் கொடுக்க முடியாதுன்னு. ஆனால் சனி மட்டும் கொடுத்தா மட்டும் யாருமே சிவனாலேயே தடுக்க முடியாது. அது மாதிரி தான் சனி ஈஸ்வரன் அப்படின்ற பேர் வாங்கிட்டு வந்திருக்காரு. அதனால் sani vakra nivarthi அப்போது என்னென்ன விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேனோ அதெல்லாம் நோட் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. அதன்படி நீங்கள் செயல்படுத்தீங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியும் வெளிச்சங்களும் கண்டிப்பாக இருக்கும். உங்கள் தசாபுத்தியும் ஆய்வு செஞ்சுக்கோங்க. இந்த தசாபுத்தி எதுவும் தெரியலன்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற ஜோதிட ஆலோசனைக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணி எனக்கு உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பிச்சிங்க அப்படின்னா துல்லியமாக உங்கள் ஜாதகம் கணித்து தரப்படும். ஹெல்த்து, வெல்த்து, சைல்டு என்னென்ன விஷயம் இருக்கோ அது எல்லாமே டோட்டலாக உங்கள் வாழ்க்கைக்கு எக்ஸாம்பிள் என்ன இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு சொல்லிவிடுவேன். அது உங்களுக்கு நிறைவான நற்பலன்களை ஏற்படுத்தும்.
துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த 5ஆம் இடத்து அந்த பஞ்சம சனி எப்படி இந்த சனி வக்ரமாகும் போது ஒரு நல்ல பலன்களை கொடுத்துச்சா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. வண்டி வாகனங்களில் கவனமாக இல்லாமல் ஒரு சில பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். வெஹிக்கலில் ஒரு சில சின்ன இஷ்யூஸ் எல்லாம் கொடுத்துருக்கும். அதே மாதிரி உங்களோட வாழ்க்கையில் எது எதெல்லாம் பிரச்சனை அப்படின்னு தோணுச்சோ அதெல்லாமே இப்போ நிவர்த்தி பண்ணக்கூடிய விஷயமாக சனி வக்ரம் இருக்கும் அப்படின்னு நம்புனீங்க. அதுக்கான காலகட்டம் அப்படி செய்யலை. நிறைய நல்ல விஷயங்கள் தடையும் தாமதமாக சில எரிச்சல் மூட்டக்கூடிய ஒரு சில விஷயங்களும் நடந்திருக்கும். இந்த 5ஆம் இடத்து அதிபதி சனி என்ன பண்ணுவார் அப்படின்னா, sani vakra nivarthi ஆனாலும் எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, உங்கள் குழந்தைங்க விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் குழந்தைங்க உங்கள் கண்காணிப்பில் வச்சுக்கோங்க. உங்கள் குழந்தைங்கனால ஒரு சில கெட்ட பேர்கள் வரலாம், சில பேருக்கு உடல்நிலையில் பாதிப்புகள் வரலாம், இல்லை ஒரு சில வண்டி வாகனத்தில் கவனம் இல்லாமல் போகலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரங்களுக்கு இருக்குது. அடுத்த இடமான இந்த 54 நாட்களில் என்ன மாதிரி ஒரு நல்ல பலன் ஏற்படும் துலாம் ராசிக்காரங்களுக்கு? கண்டிப்பாக பார்த்திங்கன்னா வீடு, மனை யோகம் அப்படிங்கிறதெல்லாம் குலதெய்வ அனுகிரகத்தை, குலதெய்வத்தை பிடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் குலதெய்வ அனுகிரகம் கண்டிப்பாக உண்டாகும். குலதெய்வ கோயிலில் சனி அப்படின்ற குலதெய்வ விஷயத்தில் பூர்வ புண்ணியத்தை 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல சனி இருக்கிறது அப்படிங்கிறது குலதெய்வத்துக்கு கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலைகள் கொடுத்தாலும் நீங்கள் போய் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் கொடையை யாருமே அசைக்க முடியாது. அப்படி குலதெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் பண்ணிங்கன்னா நல்ல பலன்கள் கண்டிப்பாக நிறைஞ்சி இருக்கும்.
உங்களுக்கு அறிவு சார்ந்த விஷயங்களில் முடிவு எடுக்கக்கூடிய இடத்துல தடுமாறக்கூடிய நிலையும் இருக்கும். ஏன்னா 5ஆம் இடத்துல சனி வரும்போது புத்தியும் முடிவு அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கொஞ்சம் தெளிவான ஒரு விஷயத்த உங்களுடைய கலந்து ஆலோசித்து, பெரியவங்களை கலந்து ஆலோசித்து, ஒரு நிபுணர்களை கலந்து ஆலோசித்து முடிவெடுப்பது அப்படிங்கிறது நன்மை பயக்கும். எந்த தலைவலி இல்லைங்க இந்த காலகட்டத்தில். உங்கள் பிள்ளைங்கனால ஒரு சில தலைவலிகள் கண்டிப்பாக கொடுத்தே தீரும். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடில் பிரச்சனைகள் தடை தாமதங்கள் கொடுத்தே தீரும். அதை நீங்கள் தான் சரி பண்ணிக்கணும். அதே மாதிரி உங்களுடைய அறிவு சார்ந்த வகையில் ஒரு சில பிரச்சனைகள் எல்லாமே இப்போ மீண்டு வரக்கூடிய சூழ்நிலைகளும் கண்டிப்பாக கொடுத்தே ஆவார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்கு இடமல்ல. நிறைய விஷயங்கள் உங்களுடைய பின்புலத்துலேருந்து இயக்கக்கூடியவர்களாகவும் இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரங்களும் இருக்குது. எல்லாத்துலேயுமே பொறுமையாக போகக்கூடிய துலாம் ராசிக்காரங்களுக்கு நிறைய விஷயங்கள் ஒரு சேலஞ்சிங்கான பொசிஷன் இருக்கும். இந்த நேரத்தில் வியாபாரத்தில் சில சில நஷ்டங்கள் ஏற்படும். பெரிய பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வர்றதுக்கு நிறைய விஷயங்கள் ஸ்கிப்பாகி ஸ்கிப்பாகி அடுத்தடுத்த விஷயம். சில பேருக்கு வேலை கிடைக்காம ஸ்கிப்பாகி போவீங்க. ஒரு சில பேருக்கு வியாபாரம் அமையாமல் ஸ்கிப்பாகி போவீங்க. இந்த மாதிரி ஒரு தொந்தரவுகள் எல்லாம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ என்ன நல்ல விஷயம் துலாம் ராசிக்காரங்களுக்கு என்னன்னா, வெள்ளிக்கிழமையான மகாலட்சுமி வழிபாடு பண்ணும்போது பொருளாதார நிலைமை அப்படிங்கிறது கண்டிப்பாக நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுத்துரும். நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் திரும்ப திரும்பி ஒரு விஷயத்த பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தெல்லாமே நீங்கள் இப்போ தோல்வியுடைய இந்த எல்லா விஷயங்களும் இப்போ வெற்றி பெறக்கூடிய விஷயங்களாக இனிமே வரும் காலங்களில் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். 6ஆம் இடத்து சனி வர இருக்கிறது அப்படிங்கிறதுனால அந்த sani vakra nivarthi ஆகும் போதே ஒரு சில பாதிப்புகளை கொடுத்துரும், அந்த அதிர்வலைகளை கொடுக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களை வாழ்க்கையில் அபரிவிதமான வளர்ச்சியை நோக்கி துலாம் ராசிக்காரங்க போயிட்டுருக்கீங்க. இது சத்தியமான உண்மை. இந்த உண்மையை வந்து எப்படி சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தர் வளர்ச்சி வரும்போது தான் எதிரி தொல்லை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அந்த எதிரிகளை அதிகமாக வரக்கூடிய விஷயங்களும் இந்த 6ஆம் இடத்து சனி கொடுப்பார். ஆனால் வலுவிழக்க வைப்பார் எதிரிகளை அப்படிங்கிறது தான் நிறைய நிதர்சன உண்மை. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பாதகமான சூழ்நிலையில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில நிறைய விஷயங்களை பிரச்சனைகளை கொடுத்து அதன் பிறகு சரி செய்யும் அப்படிங்கிறது தான் வேடிக்கையான விஷயம். துலாம் ராசிக்காரங்களுக்கு மண் பெண் எல்லா யோகத்தையும் இந்த காலகட்டத்தில் கொடுக்கும். புது வாழ்க்கையை கொடுக்கும். புது விதமான உறவு அப்படிங்கிறது வயது விஷயங்களில் இப்போ புத்திர பாக்கியமே தடையாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் புது உறவு வரக்கூடியதாகவும் கண்டிப்பாக உருவாகும். நிறைய புது புது விஷயங்கள் டர்னிங் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடந்தே ஆகும். நிறைய பேர் என்ன சொல்லுவீங்க, துலாம் ராசிக்காரங்களுக்கு ஓஹோ ஆகோன்றீங்க, ஆனால் எங்களுக்கு எதுவும் நடக்கலை அப்படின்னா கண்டிப்பாக அவயோக திசை ஏதாவது நடந்துட்டு இருந்தால் மட்டும்தான் அது பிரச்சனையாக கொடுக்கும். அது எப்படி என்ன அவயோக திசையா யோக திசையான்னு உங்கள் ஜாதகத்தில் ஜோதிட ஆலோசனைக்கு எனக்கு கால் பண்ணி சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவான முடிவுகளும் வழிபாடுகளும் கண்டிப்பாக இதில் மூலிமா தெரிஞ்சு உங்களுக்கு மிகப்பெரிய நற்பலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்க வழிவகுப்பு துல்லியமாக கணித்து உங்களுக்கு சொல்லப்படும். இந்த மாதிரி துலாம் ராசிக்காரங்க உங்களுடைய விஷயங்கள்ல இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் பார்ட்னர் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்களும் உங்களுக்கு சில விஷயங்களில் தடுமாற்றத்தை கொடுப்பார். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில் சில சில சந்தேகங்கள், பிரச்சனைகள் அப்படிங்கிறது இந்த காலத்தில் நிவர்த்தி பெறும். அதே மாதிரி தாயார் வழி உறவுகளில் ஒரு சில பிணக்குகள் வந்திருக்கும். அதெல்லாம் இப்போ மாறக்கூடிய நிலையும் வந்திருக்கும். குழந்தைங்களால் மட்டும்தான் ஒரு சில ஃபோக்கஸ் நீங்கள் வைக்கணுமே தவிர மற்றபடி பெரிய ஒன்றும் இஷ்யூஸ் வராது. இருந்தாலும் இஷ்யூஸ் வர அளவுக்கு கொண்டு போய் நிறுத்திடும். துலாம் ராசி தாயாரோ ஒரு தந்தையாரோ இருந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மகன் மகள் மேல் ஒரு கண் வைத்து இருங்கள், அதுதான் முக்கியம். அதே குழந்தைங்களாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் படிப்பில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் படிப்பு விஷயத்தில் நீங்கள் ரொம்ப திறமையாக கையாளணும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். துலாம் ராசிக்காரங்க எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐஸ்வர்யம் கலந்த ஆட்கள். அவங்கக்கிட்ட நிறைந்த பொருளாதார தடை இல்லாமல் வந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் அதுக்கு திருமணத்துக்கு பிறகே அவங்களுக்கு நல்ல நிலைமை அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு பொதுவாகவே இருக்கும். இந்த துலாம் ராசிக்காரங்க துலாம் லக்னக்காரங்களாக இருந்தால் கூட நல்ல பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் ரெண்டாம் பகுதிக்கு அப்புறம் இருக்குது. இந்த துலாம் ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா பொதுவாகவே முருகனுடைய வழிபாடு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நல்ல கணவர் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு உருவாகும். இது ஒரு சூட்சமான விஷயம், சரிங்களா? அப்போ இந்த துலாம் லக்னக்காரங்களாக இருந்தால் அந்த முருகன் வழிபாடு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுக்கும், பிரச்சனைகளிலிருந்து விலக்கி கொடுக்கும். இந்த துலாம் ராசி ஒரு சில சங்கடங்களை இந்த காலகட்டத்தில் ஏற்று நடத்தாலும் மிகப்பெரிய உயரத்தை நோக்கியே செல்வீர்கள் அப்படிங்கிறது உண்மையான ஒரு நிதர்சன உண்மை அப்படிங்கிறது இதுதான். உங்கள் குலதெய்வத்தை கண்டிப்பாக வேண்டிக்கிங்க. பெரியோர்களுக்கு நிறைய பணிவிடைகளை செய்யுங்க, மரியாதைக்குரிய இடத்துல இருங்க. அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பிரச்சனை கம்மியாகும். கும்பாபிஷேகம் போன்ற ஒரு பெரிய விஷயத்த, தெய்வ சிலைகளை வைக்கிற விஷயத்துலலாம் நீங்கள் கொஞ்சம் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆன்மீக நாட்டம் உள்ளவர்களாக இருக்கும்போது ஆன்மீக பயணங்களும் எடுத்து செய்கிறது ரொம்ப நல்லதை கொடுக்கும். இந்த துலாம் ராசிக்காரங்க பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா அதிக சிந்தனை உள்ளவர்கள், தெளிவாக முடிவெடுக்கக்கூடியவர்களாக இருக்குனாலும் இந்த காலகட்டத்தில் தெளிவான முடிவு அப்படிங்கிறது கொஞ்சம் சாத்தியமில்லாத ஒரு விஷயமா இருந்தால் கூட நிறைய பேர்த்துக்கிட்ட ஒரு நிபுணத்துவமான விஷயங்களில் ரொம்ப தனிப்பட்ட விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு துலாம் ராசிக்காரங்க கண்டிப்பாக நன்மைகளை அதிக அளவில் செய்யக்கூடியதாக இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இருந்தே தீரும். இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.